கொண்டது சச்சங்க நிகழ்வில் தேவகணங்கள் அத்துணை கணங்களும். அனைவரும் அவரவர் கண்ட காட்சியை உரைத்தீர்கள். இச்சீடன் கண்ட காட்சியை யாமும் உரைக்கின்றோம். அகத்தியன் சீடனுக்கும் ஆசி வேண்டும் அல்லவா? அகத்தியனை சுமந்திருந்தாலும் சிவமகா வாலைச்சித்தனின் ஆசி வேண்டும் அல்லவா? சித்தர் போற்றிகளை சிவசபைக்குள்ளே அற்புதமாக இச்சீடன் நின்று வெளியில் ஒருவன் உரைக்க மறுபடிவாய் இவன் உள்ளுக்குள் உரைத்த பொழுது கண்ட காட்சி அருள் நிலை கொண்ட பெருமகா இறை காட்சி அது. அப்பாலகன் உரைத்தானே, கன்னிமூல விநாயகனுக்கு அபிஷேகம் எடுக்கின்ற பொழுது ஆனைமுகனை விட அதி உயர தோற்றத்தில் கண்டான் என்று சிவமகா வாலைச்சித்தனை விஸ்வாமித்திரன் எழுந்து நின்றால், விஸ்வாமித்திரன் தன் விஸ்வரூப தோற்றத்தை எழுந்து நின்று காட்டினால் எப்படி இருக்கும்? இவன் எழுந்து நின்றால் ஜடா முடியோடு கண்ட கமண்டலங்களோடு எழுந்து நின்றால் இவன் முகபாவனையை இவனுக்கு வைத்து கண்டுகொள்ளுங்கள். இவன் உயரம் ஏறக்குறைய ஒருவனுக்கு கண்ணுக்கு எத்துணை உயரத்திற்கு காட்சிகள் தெரியுமோ அத்துணை உயரத்தில் இவன் முகத்தை இவன் இவனாய் கண்டான் என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சீடர்கள் அனுகிரகத்தை வந்து சரணாகதியோடு நிற்கும்போது எல்லா நிலைகளும் வெற்றி நிலைகளாக மாறி வருது. உயர்நிலை அந்த வினை நிலை கொண்ட நிகழ்வு வந்து கொஞ்சம் கால தாமதம் ஏற்பட்டாலும் அதுவும் அது நிகழ்வில் அது வந்து சரியாகக்கூடிய நிகழ்வுகள் வணங்கி நிற்கும்போது நடந்ததற்கு உண்டான அற்புதமான தருணங்களும் தெரியுது. இயல்பில் ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய விஷயங்கள் அதாவது வெற்றி நிலையை அடைந்து எல்லாரும் வந்து ஆனந்த களிப்பில் இருக்கக்கூடிய ஒரு தருணம்.
மகா நூலோட பரிமாணம் வந்து எல்லாருக்குள்ளேயும் பகிரப்படுது. எல்லாரும் அந்த நிலையை உணர்ந்தாங்க. எல்லாரும் சொல்லாட்டம் எல்லாரும் சொல்லிக்கல சபையிலனாலும் இங்கிருந்து உணரப்படுது. எல்லாரும் உணர்ந்தாங்க அப்படிங்கிறத உணரப்படுது. அதுக்கு வழிவகுத்து கொடுத்த பேராற்றலின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து பரிமாணம் கூடுதுன்னு சொல்லல, எங்களுக்கு என்னன்னு தெரியலை. ஆனால் இப்போ இயல்பில் அது பார்க்கும்போது எல்லாருக்குள்ளேயும் பிரபஞ்சம் முழுவதும் அந்த நூலோட ஆற்றல் பரவி நிற்கிது. நமக்கு சபைக்கு வராதவங்களுக்கும் கூட இந்த பறைசாற்று நிலைகளில் பார்த்து அந்த ஆனந்த நிலையை அடைஞ்சு நிற்காங்க அப்படின்னு தெரிய வருது. அதை எல்லாமே அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து வரும் காலங்களில் அது சபை நோக்கி வருவதற்குண்டான சீடர்களை பக்குவப்படுத்தும் நிலையாகவும் அது அமையுது அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர்த்தி இருக்கிய. அதற்கும் நன்றி கூறி அத்துணை நிலைகளையும் அகத்திய பெருமான் திருவடியில சமர்ப்பணம் செய்து, அதாவது மகா சபையினோட இயல்பு வளர்ச்சி வந்து படிப்படி.